Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வந்து 17க்கு 26 சைஸில் நார்த் பேஸ் பண்ணி வீடு பார்க்கலாம். நான் அந்த 17 சைஸ் விற்ற வச்சுட்டு நான் பிளான் போட்டுட்ருக்கேன். எல்லாமே 11 லட்சம் அந்த மாதிரி சப்ஜெக்டில் போட்டுட்ருக்கேன். இது வந்து எப்படி வருதுன்னு பார்க்கலாம். என்னுடைய பிளான்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் அந்த பிளானை பயன்படுத்தி வீடு கட்டுறாங்க, இது மாதிரி பண்ணிகிட்ருக்கேன்லாம் சொல்கிறாங்க. கூடி சீக்கிரம் நான் ஃபோட்டோஸ்லாம் அனுப்புவாங்க. நீங்களும் இதே மாதிரி என்னுடைய பிளான் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்து அந்த பிளானை இப்போ சூட்டபுளாக இருந்து வீடு கட்டினீங்கன்னா அந்த ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் அனுப்பி வைங்க. எனக்கும் கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம இது மாதிரி பட்ஜெட் லெவலில் உள்ள வீடுகள்லாம் நிறைய நான் போடுவேன். நான் வந்து கீழே வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து எழுதுங்க, இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி வீடு வேணும்னு சொல்லிட்டு. யாருக்கு அதிகமாக யூசேஜ் ஆகிற மாதிரி நீங்கள் கொடுக்குற சைஸ் இருந்ததுன்னா நான் அதை கண்டிப்பாக போடுவேன். நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க அந்த மாதிரி வீடியோஸ் போடுறதை பார்த்துட்டு. நிறைய பயனுள்ளதாக இருக்கவும் சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயன்படட்டும். நிறைய பேர் வந்து இப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் புரியுது இந்த சப்ஜெக்ட் இந்த ஃபீல்டில் அப்படின்லாம் கேட்க சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம கரெக்டான ட்ராக்லாம் போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. மேலும் இதை நான் மெருகுவேற்றுறேன். ப்ளஸ் இன்டீரியர் சம்மந்தமாக வேறு என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கோ அது ரிலேட்டட் சம்மந்தமாகவும் நான் வீடியோஸ் போடுவேன் ஃபியூச்சரில். அதனால் தவறாமல் நம்ம வீடியோஸ் கண்டிப்பாக பாருங்கள். இப்போ இந்த வீடியோ இந்த பிளானை பற்றி பார்க்கலாம் வாங்க. இது வந்து 17க்கு 26 சைஸ் வச்சு இந்த பிளான் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே யார் இடம் வச்சிருந்தாலும் அவங்க அந்த வீடை கட்டிக்கலாம். இது வந்து வடக்கு பார்த்த வாசப்படி உள்ள வீடு. சென்டரில் வடக்கு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னரில் தான் ஃபஸ்ட் ஆப்ஷன் வரும் என்ட்ரன்ஸ். அதனால் அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கேன். லிவிங் ரூம் பார்த்தீங்கன்னாக்கா 17க்கு 15 சைஸ் லிவிங் ரூம் கொடுத்துருக்கேன். அதுலேயே ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்கேன். அது வந்து பெரிய ஸ்பேஸ்லாம் எடுக்காது. கீழே வந்து ஒரு 5-6 படி வந்து நமக்கு அடைக்கும் இடத்த. அதுக்கு மேலே உள்ள இடத்த கீழே உள்ள இடத்தெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த படங்கள்லாம் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி வந்து ஸ்டெப்ஸ் கீழே வந்து இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டைனிங் ஏரியா வந்து 5க்கு 8.75 கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அக்னி மூலையில் வந்து கிச்சன் வருது. 5.75க்கு 8.75 கிச்சன் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரூம் பார்த்தீங்கன்னாக்கா சவுத் வெஸ்ட்டில் மாஸ்டர் பெட்ரூம் வருது. அது சின்ன ரூம் தான். 8.75க்கு 9.5 மாதிரி சைஸ் கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து நான் இந்த மாதிரி சைஸ் எடுத்ததுனால பெட்ரூம் சைஸ்லாம் பெருசு பண்ண முடியல, அதனால அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். கீழே வந்து காமன் டைல் கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் அட்டாச் டாய்லெட் கூட மாற்றிக்கலாம். மேலேயும் காமன் டைல் கொடுத்துருக்கேன், கீழே காமன் டைல் கொடுத்துருக்கேன். அதனால் வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று அட்டாச் டைலாக மாற்றிக்கலாம். மேலே ஸ்டேர் கேஸில் ஏறி வந்தீங்கன்னாக்கா, ஸ்டேர் கேஸில் மேலே ஏறி வந்தீங்கன்னாக்கா 7க்கு 8.75 சைஸு ஃபேமிலி ரூம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கீழே என்ன ரூம் சைஸ் பெட்ரூம் சைஸ் கொடுத்துருக்கேன்னா அதே பெட்ரூம் சைஸ் தான் மேலே வரும். 8.75க்கு 9.5 சைஸு பெட்ரூம் 2 வரும். இதில் வந்து மேலேயும் காமன் டைல் கொடுத்துருக்கேன், கீழே காமன் டைல் கொடுத்துருக்கேன். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் அட்டாச் டைலாக மாற்றிக்கலாம். அதே மாதிரி நான் வந்து காஸ்ட் எஃபெக்டாக பண்ணணுங்கிறதுக்காக மீதி இருக்க ஏரியாவை வந்து நான் வந்து டெரஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் கேல்வனைசேஷன் ஷீட் போட்டு ப்ளூ கலர் ஷீட் வருது, அது மாதிரி போட்டு இறக்கி இடத்த அரைச்சிக்கலாம். இல்லைன்னா ஓப்பனாக கூட ஸ்டேர் கேஸ் மாதிரி இது டெரஸாக கூட நீங்கள் ஓப்பனாக விட்டுறலாம். இந்த மாதிரி நான் பிளானில் காட்டின மாதிரி பண்ணிங்கன்னா 310 ஸ்கொயர் ஃபீட் தான் மேலே வருது.
442 + 310ன்னு பார்த்தீங்கன்னாக்கா 752 ஸ்கொயர் ஃபீட் தான் அந்த வீட்டோட இடம் வருது. அதனால் வந்து இது ஒரு 12 லட்ச ரூபாயில வீடை முடிச்சுக்கலாம். அந்த மாதிரி சப்ஜெக்ட். மேலும் உங்களுக்கு பணம் இருக்குது, இன்னும் கட்டிக்கலாம்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா கீழே வீடு எப்படி இருக்கோ அதே மாதிரி 17க்கு 26 சைஸ் அப்படியே மேலே தூக்கிட்டு மேலேயும் ஒரு பெரிய ஹாலு, பெட்ரூமு, ஸ்டடி ரூமு அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இதுலேயும் நான் வந்து காமன் டைல் மாதிரி தான் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் அட்டாச் கூட மாற்றிக்கலாம் ஏதாவது ஒன்று. இந்த வீடோட ஒர்த்து பார்த்தீங்கன்னாக்கா 442 × 2னா 884 + 600, 14 லட்ச ரூபா ஒர்த்து வரும் இந்த வீடு. கீழே மேலே சேர்த்து 14 லட்ச ரூபா வீடு வரும். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அங்கே வந்து ஒரு இமேஜ் ஃபைல் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இமேஜில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே வேணாலும் பிரிண்ட் எடுத்துக்கலாம், எவ்வளோ சைஸ்லாம் பிரிண்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா பிளானும் கீழே வந்து லிங்க் கொடுத்துருப்பேன். நீங்கள் வந்து நான் நிறைய விஷயம் வீடியோவில் சொல்ல மறந்துருப்பேன். அதை அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இமேஜாக கிடைக்கும் உங்களுக்கு. டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணிக்கலாம். இது மாதிரி மிடில் பட்ஜெட்டு, லோயர் பட்ஜெட்டு நிறைய பிளான் போடுவேன். மேலும் என்னுடைய வீடியோஸ் பாருங்கள். அடுத்தடுத்து கண்டிப்பாக நம்ம நிறைய பிளான்ஸ்லாம் போட்டுட்ருக்கேன். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் அவங்களுக்கும் பயன்படும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
ஃபேஸ்புக்கில் வந்து Aishwaryam Builderனு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள். மேலும் எங்களுடைய வெப்சைட் வந்து aishwaryambuilder.info சொல்லிட்டு இருக்குது. அதை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலும் எங்களுடைய கம்பெனி, என்னுடைய ப்ராஜெக்ட்ஸு என்ன பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த என்கொயரி ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி எதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லது எனக்கு வந்து மெயிலில் என்கொயரி ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.